Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச அக்கா தான் இந்த கடை வச்சுருக்காங்க. இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரோடு, காமராஜபுரம் மேற்கு, எஸ்விஎஸ் ஸ்கேன் சென்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே அனைத்து வகையான ஸ்நாக்ஸும் வச்சுருக்காங்க. கார வகையில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, சிப்ஸு, காரக்கடலை, மிக்சர் இன்னும் நிறையா வச்சுருக்காங்க. ஸ்வீட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெல்தி வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அப்புறம் சிறுதானிய வகையில் நிறைய உருண்டை இருக்குது இவங்கக்கிட்ட. ஐஸ்கிரீம்ஸும் இங்கே கிடைக்கும். ஸ்வீட்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த பேக்கிங் ஐட்டம்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. என்னோடய ஃபேவரேட் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் ஒரு பர்ஃபி கிடைக்கும் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே ஃப்ரூட்ஸும் சேல் பண்ணுறாங்க. இங்கே இருக்க ஐட்டம்ஸ்ல எல்லாம் ஆயில் லெஸ்ஸாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது, ப்ரைஸும் நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கிது. ஸ்வீட்ஸ் இவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்தா செஞ்சும் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதாவது ஃபெஸ்டிவ் டைம்னால் இவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டா நம்மளுக்கு செஞ்சும் கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ஹைஜீனிக் முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஜில் ஜில் ஜிகர்தண்டாவும் கிடைக்கும். நான் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணேன், நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறதுக்கு கரெக்டான பிளேஸ். நிறையா ஸ்பேஷியஸாக இருக்கும். சேர்ஸ்லாம் நிறையா போட்டு நம்மளுக்கு ஸ்பேஷியஸாக வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை வாங்கிட்டு போங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் கொடுக்கணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். என் பொண்ணு தான் வேணுங்கிற ஸ்நாக்ஸ் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. Thanks for வாட்சிங். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.